Pushpa 2 அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்திருக்கு. அந்த படத்தை பார்க்க போய் அந்த நெரிசல்ல, அதாவது அந்த படத்துடைய நாயகன் allu arjun அவருடைய ரசிகர்கள் ஒரு 2, 3 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் கூட வந்து துணிவு படம் வரும்போது ஒரு விபத்தில், ஒரு லாரி விபத்தில் ஒரு ரசிகர் வந்து இறந்துட்டாரு. அதுலேருந்து நள்ளிரவு காட்சி ரத்து பண்ணிட்டாங்க தமிழ்நாட்டில். இப்போ ஆந்திராலேயே அதை செய்திருக்கிறாங்க. தன்னுடைய ஹீரோக்காக போய் அந்த படத்தை கொண்டாடி பார்க்கறதுன்னு இருக்குல்ல, அப்போ அதனால உயிரே போகுது. அந்த அளவுக்கு ஒரு ரசிகர் மனப்பான்மையோடு இருக்கிறது எப்படி பார்க்க?
நம்ம ஊரில் வந்து இது சினிமாவாக வெளிப்படுது. இப்போ மற்ற நாடுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுட்பாலு இல்லை சாக்கர், இல்லைன்னா வந்து ராக் சிங்கர், இல்லைன்னா ஜாஸ் சிங்கர், இந்த மாதிரி வேறு வேறு விதங்கள்ல அவங்களோட ஆதர்ச நாயகன் நாயகியை பார்க்கறதுக்கு இந்த வயதுக்காரங்களுக்கு வந்து அந்த வெறி வரும்போது நானும் கிளம்பி போகிறேன், என்ன ரிஸ்க் வேணாலும் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப அந்த சென்சேஷன் சீக்கிங் சொல்லுவோம்ல, அது அந்த வயசுக்கு உண்டான ஒரு ஒரு ரொம்ப பெரிய உணர்வு நிலை. அதனால் அவங்களுக்கு வந்து முன் யோசனை பின் யோசனைலாம் இல்லாமல் அவசரமாக எதாவது பண்ணிட்டு போய் உயிருக்கு ஆபத்தாக அது நடக்குது. அந்த வயதுக்காரர்கள் அந்த 16லேருந்து 26 இருக்கிற ஆண்களுக்கு இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிறது, தன்னை போய் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறது, தன்னை சார்ந்தவர்களையும் போய் ரிஸ்கில் மாட்டி விட்டுறதுன்றது அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நடக்கக்கூடிய ஒரு விபத்து. ஏன் குறிப்பாக அந்த வயது ஆண்களுக்கு இது வருது அப்படின்னா, இந்த மனித மூளை வளர்ச்சியில் வந்து ஒரு வித்தியாசம் இருக்குது. நம்ம பிறக்கும் போதே ஃபுல் பிரெயினோட பிறக்கலை. நம்ம மூளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் ஆகுது. அதனால தான் நீங்கள் ஆடு மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆடு குட்டி போட்டுச்சுன்னா அந்த ஆட்டுக்குட்டி வந்து டக்குன்னு ஏஞ்சி நின்று அதுவே பால் குடிச்சிரும். ஆனால் மனிதர்கள் குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தை ஏஞ்சி நிற்கிறதுக்கு ஒரு வயசு ஆகும். அது நல்லபடியாக கரெக்டாக ரெண்டு காலை வச்சு கரெக்டாக நடந்து ஓடுறதுக்கு ஒரு 3 வயசு, ஒரு கிக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள், சைக்கிள் ஓட்டுறதுக்கு கொஞ்சம் நாள், கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் ஆகுது பாருங்கள். அது டெவலப் ஆகி வரத்துக்கு இத்தனை வருஷங்கள் ஆகுது. அதுக்கப்புறமும் கூட அந்த மூளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் ஆகுது. இந்த முன் மூளைன்ற அந்த இது என்ன செய்யணும், அளவு தெரிஞ்சு செய்கிறது, அளவறிந்து வாழ்தல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவு தெரிஞ்சுக்கிற வயசு ஆண்களுக்கு கொஞ்சம் டிலேடாக தான் வருது. பெண்களோட மூளை, பெண்கள் சீக்கிரமாக வயசுக்கு வந்துடுறாங்கன்றதுனால இன்றைக்கெல்லாம் பெண்கள் வந்து
இல்ல, பெண் குழந்தைகள் சீக்கிரமா பேசிடுவாங்க.
பெண் குழந்தைகள் சீக்கிரம் பேசுறது ஒன்று, சீக்கிரம் முதிர்ச்சியாக யோசிக்கிறது, ஆள் பார்த்து புரிஞ்சுக்கிறது, இவங்க இதை தான் சொல்ல வராங்கன்னு அதில் இருக்கிற உள் அர்த்தங்களை கண்டுபிடிக்கிறது வந்து பெண் மூளை கொஞ்சம் சீக்கிரமாக கற்றுக்குது. ஏன்னா அந்த பால் உணர்வுக்கான ரசாயனங்கள், அந்த செக்ஷுவல் ஹார்மோன்ஸ், அது வந்து பெண்களுக்கு சீக்கிரமாக சுரக்க ஆரம்பிக்குது. ஒரு குழந்தை 10 வயசுல வயசுக்கு வருதுன்னா 8 வயசுலேருந்தே அந்த ஹார்மோன் சுரக்க ஆரம்பிக்குதுன்றதுனால அந்த குழந்தையோட மனசு சீக்கிரமாகவே பதமடைஞ்சிருது. ஆனால் ஆண் வந்து கொஞ்சம் 2 வயசுக்கு அப்புறம் தானே அவருக்கு அந்த ஹார்மோன்ஸ்லாம் உற்பத்தி ஆகுது. பெண் 10 வயசுல வயசுக்கு வராங்கன்னா ஆண் 14 வயசுல தானே வயசுக்கு வராரு. அப்போது கொஞ்சம் கேப் இருக்குன்றதுனால அந்த முன்மூளை வளர்ச்சியிலும் ஆண்களும் கேப் இருக்குது. பெண்களுக்கு 24 வயசுல இந்த முன்மூளை வளர்ந்து முடியுதுன்னா ஆண்களுக்கு 27 வயசுல தான் வளர்ந்து முடியுது.
அப்போ அந்த இடைப்பட்ட காலத்தில் அந்த மூளை வளர்ந்து முடிக்கிற காலம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து இது ரிஸ்க்கு, இது செய்யணும், இதை செய்யக்கூடாது, இது இப்படி தான் செய்யணும், இது இப்படி பிளான் பண்ணி செய்யணுன்றது அந்த ஆர்கனைசேஷன் அவங்களுக்கு வராததுனால அவசரத்தனமாக எதாவது பண்ணி ஏதாவது வம்பில் போய் மாட்டிக்கிறதுன்றது ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக அந்த பிரச்சனை வருது. அதனால தான் நம்ம ஆண் குழந்தைகளை நிறைய கவனம் செலுத்துங்க கவனம் செலுத்துங்கன்னு நம்ம சொல்கிறோம். பட் ஆக்சுவலி நம்ம கல்ச்சரில் பார்த்தீங்கன்னா ஆண்களை தான் நம்ம கவனிக்கிறதே இல்லை. அது அவனுக்கு தெரியாதா, அவன் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி தருவாங்க, அந்த டிவியில் ஒரு சினிமாக்காரர் சொல்லி தருவார், யாராவது சொல்லி தருவாங்கன்னு சொல்லிட்டு அதை சொல்லித்தர வேண்டிய அப்பாவோ வேறு யாருமே சொல்லித்தரதில்லை. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வந்து இந்தியாவில் கல்வி முறை, எல்லா உலக நாடுகளில் கல்வி முறை எப்படின்னா ஒரு ஆண் ஆசிரியர் தான் சொல்லித் தருவார். ஆச்சாரியா அப்படின்னாவே ஆண்களுக்கு உண்டான பட்டப்பேர். ஆச்சாரியா வினோபா பாவே அப்படின்னு தானே சொல்லுவோம். ராஜாஜி கூட ராஜகோபாலாச்சாரியா, சாரியா, ஆச்சாரியானா சொல்லித்தரவர், ஆசிரியர் அப்படின்றதோட பிராகிருத வடிவம் தான் ஆச்சாரியா. அப்போ ஆச்சாரியான்றது ஆண்களுக்கு உண்டான பேர். அப்போ அந்த காலத்தில் ஆண்களுக்கு ஆண்கள் தான் சொல்லித் தருவாங்க. அப்போ அந்தந்த வயசில் என்னென்ன, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பையன் வந்து அவரோட தொழில் கல்வி கற்றுக்க போகிறாரு, அவர் வந்து என்ன சிற்பம் செய்ய கற்றுக்க போகிறாரு, இல்லை பானை செய்ய மீன் பிடிக்க கற்றுக்க போகிறாருன்னா அந்த பையன் சின்ன வயசுலேருந்தே ட்ரைனிங்கில் இருப்பார். ஆண்கள் அந்த பையன்கிட்ட பேசுவாங்க, அந்த பையனோட இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க, நிறைய விஷயங்கள் சொல்லி வாழ்வியல் வித்தைகளை சொல்லி தரதுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு பையன் எல்கேஜிலேருந்து 12th standard வரைக்கும் பெண் ஆசிரியர்கள் கூடயே இருக்கிறாங்க. இப்போ பெண் ஆசிரியர் என்ன சொல்கிறாங்க, எல்லாரும் வாயை பொத்திட்டு கவர்மெண்ட் லைனில் உட்காருங்க, அழகாக எழுதுங்க அப்படின்னு. பெண்களுக்கு எதெல்லாம் இயல்புலே வருமோ அதை தான் ஆண்களை செய்கிறதுக்கு நம்ம வற்புறுத்துறோம். ஒரு பெண் குழந்தை வந்து லைனாக அழகாக வளைச்சி வளைச்சி எழுதணும், ஆண் குழந்தை அதே மாதிரி எழுதணும்னு நம்ம சொல்றோம். ஆண் குழந்தைங்களுக்கு அப்படி எழுத வர மாட்டேங்குதுன்றதை வந்து அவனோட குறையாக நம்ம நினச்சிக்கிறோம். அவன் மூளையே அப்படித்தான் இருக்கு, அவன் எழுதுறதுக்காக உருவானவன் இல்லை, அவன் செய்யறதுக்காக உருவானவன். அவன்கிட்ட ஒரு பொருளை கொடுத்து இது செய்ப்பானா அவன் செய்திருவான். ஆனால் நீ செய்யலாம் கூடாது, எழுதிக்காம நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படி சொல்கிறோம்னா, கல்வி வந்து பெரும்பாலும் பெண்களாலவே இப்போ பெண் மூளைக்காகவே வடிவமைக்கப்பட்டதாக மாறி போயிடுச்சு. அப்போ இந்த பழக்கத்துலேருந்து நம்ம வெளியில் வந்து இது ஆண்களுக்கு ஃபேவரபுளாகவே இல்லை, இந்த பாதகம் வந்து ஆண்களுக்கு தான் பெருசாக இருக்குது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா 10வதா இருக்கட்டும், 12வதா இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், டாப்பர்ஸ் எல்லாம் பெண்களாக இருப்பாங்க. ஆனால் அந்த டாப்பராக இருந்த பெண்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சாங்களா, அவங்க தான் எல்லா கம்பெனிலையும் ஓனராக இருக்கிறாங்களான்னு பார்த்தா அவங்க ஓனராக இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து பார்ட் டைம் வேலை செய்துட்டு இருப்பாங்க. இல்லைன்னா அவங்க ஒரு மாடரேட் லெவலில் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. கடைசியில் வெற்றி என்பது ஆண்களுக்கு தான் போய் சேருது. ஏன்னா பெண்கள் வந்து குழந்தை பேர், வீட்டை பார்க்கறது, நல்ல குடும்ப இஸ்திரியாக இருக்கிறதுன்னு நிரூபிக்கிறதுக்கு போயிட்டதுனால அந்த இடத்த அவங்க தக்க வைக்கிறது இல்லை. அப்போ இங்கே ஆண் பெண்ணுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றதுனால இந்த ஆண் குழந்தைக்கு கிடைக்க வேண்டிய அரவணைப்பு, அவனுக்கு கொடுக்க வேண்டிய போதனை, அவனை பற்றி அவன் கற்றுக்க வேண்டியது, ஒரு செக்ஸ் எஜுகேஷனாக இருக்கட்டும், அவன் மைண்ட் எப்படி ஹேண்டில் பண்ணணும், மற்ற ஆண்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும். ஒரு சாக்கர் பிளேயராக இருந்தால் அவன் வந்து நம்ம சாமியெல்லாம் கிடையாது. ஒரு சினிமாக்காரர்னா அவர் நம்ம உயிரெல்லாம் கொடுக்க போகிறதில்ல, அவருக்காக நம்மெல்லாம் போய் உயிர் கொடுக்க வேண்டியதில்லை, அந்த படத்தை அப்புறம் கூட பார்த்துக்கலாம் அப்படின்றதெல்லாம் ஒரு பெண் சொல்லி தந்தால் அந்த பையன் என்ன நினைப்பான், உனக்கு என்ன தெரியும், நீ சும்மா இருமா அக்கா, நீ சும்மா இருன்னு சொல்லிடுவான். ஒரு ஆண் சொல்லும் போது அண்ணா கரெக்டாக தான் சொல்றாரு, நம்ம தான் தப்பாக நடந்துக்கிறோம் போல இருக்குன்னு அந்த பியர் லேர்னிங் வந்து ஆண்களுக்கு வரும்.
அப்போ இப்படி ஒரு பியரை நம்ம ஆண்களுக்குள்ள உருவாக்கி இருக்கோம்னா உருவாக்கவே இல்லை. இந்த ஆண்கள் கிட்ட இருக்கிற பெரிய ஏமாற்றம் என்னன்னா, இப்போ ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா பெண்கள் போகிற இசைவாணிக்கு பிரச்சனை வந்து, இசைவாணி யாருன்னே எனக்கு தெரியாது, இசைவாணி நான் பார்த்தது கூட இல்லை, எப்படி நீ கேட்கலான்னு ஒரு பெண் கேட்குற அளவுக்கு ஆண்கள் ஆண்களுக்காக சப்போர்ட் பண்ணுறதில்லை. அவன் அடிச்சுனா அவன் செத்தானா அவன் தலையெழுத்து அப்படின்ற மாதிரி விட்டுட்டு அவங்கவுங்க பிழைப்பை பற்றி அவங்க பார்ப்பாங்க. அப்போ ஆண்கள் இந்த ஆண் குழந்தைகள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நாங்கள் பெண்கள் பேசின அளவுக்கு ஆண்கள் பேசியே இருக்க மாட்டாங்க. நீங்கள் வேணால் தேடி பாருங்களேன், இந்த ஆண் கஷ்டப்படுறான், இந்த ஆண் குழந்தைக்கு தகவல் கிடைக்கல, அவனுக்காக இதை செய்யணும்னு ஆண்கள் பேசுவதே இல்லை. அப்போ எந்த துறை தலைவரும், அவர் கிரிக்கெட்டாக இருக்கட்டும், சாக்கராக இருக்கட்டும், ஃபுட்பாலாக இருக்கட்டும், ஹாக்கியாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், நாடகமாக இருக்கட்டும், யாருமே ஆண்கள் வந்து முன்னுக்கு வந்து இந்த ஆண்களுக்காக நம்ம இதெல்லாம் செய்யணும், நம்ம ஆண் குழந்தைகளுக்கு இந்த வித்தைகளை எல்லாம் நம்ம சொல்லித்தரணும், இந்த வாழ்வியல் கலைகளை சொல்லித்தரணும்னு முன்னுக்கு வராத போது, முன் வராத போது நம்ம ஆண் குழந்தைகளை அப்படியே கைவிட்டுடுறோம். இந்த மாதிரி ஏடா கூடத்துல அவங்க போய் மாட்டுறதுல என்ன ஆச்சரியம் இருக்க முடியும்?
இல்ல, இப்ப நீங்க சொல்றது வந்து சமூகத்துல இருக்க சக ஆண்களை சொல்றீங்க.
சக ஆண்கள் நீங்க பொழைச்சிட்டீங்கல்ல, இப்ப அதே அல்லு அர்ஜுனா வந்து சொல்லணும்ல, இப்படிலாம் நீங்க யோசிக்க கூடாது பசங்களா, இப்படி யோசிங்க, அண்ணன் சொல்றேன் கேளுங்கன்னு சொன்னா அவங்க கேட்பாங்க. ஆனா அல்லு அர்ஜுனா ஏன் அதை சொல்லலை? நம்ம ஊர்ல விஜய் ஏன் சொல்லலை? இல்லை வேற ஊர்ல வேற ஒரு நடிகர் ஏன் சொல்லலை? ஏன் சொல்லலைன்னா எனக்கு துதி பாடிட்டு நீங்க பாட்டி இருங்கப்பா, அதை தவிர எனக்கு எதுவும் தேவையில்லை அப்படின்னு இவங்க அதை பயன்படுத்திக்கிறாங்களே தவிர, அவங்க நம்ம பசங்க நம்ம சரி பண்ணி கொண்டு வரணும்னு அந்த தாய்மை உணர்வு அவங்களுக்கு வரமாட்டேங்குது. அது தாய்மை உணர்வுன்னு கூட நம்ம சொல்லக்கூடாது, அது ஒரு பெற்றோர் மனப்பான்மை, தந்தைமை உணர்வுன்னு கூட வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு அந்த உணர்வு வரணும்ல, அவன் டிக்கெட்டை கொடுத்து வாங்கினாதானே நீங்க ஜெயிக்கிறீங்க. அவன் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கலைன்னா நீங்க எப்படி பெரிய சூப்பர் ஸ்டார் ஆக முடியும்? அந்த டிக்கெட் கொடுத்தானே, காசு கொடுத்தானே, அவனுக்கு நீங்க என்ன பதிலுக்கு செய்தீங்க? அவனுக்கு என்ன படிப்பு சொல்லி கொடுத்தீங்க? அவன் குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை நீங்கள் எப்படி மாத்துனீங்க? அவனை திரும்ப திரும்ப அடிமையாக வச்சுக்கிறது தான் உங்கள் மனப்பான்மைனா அது ரொம்ப கேவலமான மனப்பான்மை இல்லையா? அவனை எம்பவர் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு ஸ்டெப்பாவது நகர்ந்து இருக்கணும்ல.
இல்ல, என்டர்டெயின் பண்றோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப ரஜினிகாந்த் கூட ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்பாக சொன்னார், உங்களை சந்தோஷப்படுத்துறேன் அதான் என்னுடைய வேலை அப்படின்னு
அது ஒரு மார்க்கெட்டு. அவர் ஒரு படத்தில் அவர் நல்ல விஷயங்கள்லாம் சொல்ல ட்ரை பண்ணார், அந்த படம்லாம் ஓடலை. அவர் நல்லதா நினைச்ச விஷயங்களை சொல்ல ட்ரை பண்ணாரு, அந்த படங்கள் ஓடலை. அதனால அவரை நம்பி நிறைய பேர் முதலீடு, அந்த முதலீட்டாளரை கைவிடக்கூடாதுன்னு அவர் இது சொல்லியிருப்பாரு. பட் நீங்க அதே ரஜினிகாந்த் சில இடத்துல நான் வந்து குடியை நிறுத்திட்டேன், சிகரெட்டு நிறுத்திட்டேன், இதை உடம்பு கெடுக்குது, நான் தெரியாம அந்த காலத்துல பண்ணிட்டேன், நீங்க இதெல்லாம் நிறுத்திடுங்கன்னு அவர் சொல்றாரு.
சொல்லியிருக்காரு.
அவர் முயற்சிகள் இந்த வயசுல அவருக்கு அது தோணுது, நம்ம இது அப்ப சொல்லலை இப்பயா சொல்லிடலாமேன்னு தோணுது. இப்போ கரண்ட்ல ட்ரெண்டிங்கா இருக்க நடிகர்களும் இதை சொல்லணும்ல. அவங்க ஏன் சொல்றது இல்லைன்னா, இவங்க இப்படி அடிமையா இருந்தாதான், இவங்கெல்லாம் பேக்கா இருக்கிற வரைக்கும் தான் நம்ம இங்க கிங்கா இருக்க முடியும்னு அவங்களுக்கு தெரியுது, அதை பயன்படுத்திக்கிறாங்க. அப்போ இப்போ இந்த ஆண்கள் இருக்காங்களே, அந்த 17லேருந்து 27ல பதப்படாத அந்த பக்குவமடையாத மனநிலையில இருக்க அந்த ஆண்கள் வந்து ரொம்ப அப்பாவிகளா இருக்கிறாங்க. ஆனா அப்பாவின்னு அவங்களுக்கே தெரியாது, நான் தான் பெரிய ஆள் தெரியுமான்ற மாதிரி அவங்க தன்னையே காமிச்சுக்கிட்டு இந்த மாதிரி தேவையில்லாத சிக்கல்களில் போய் மாட்டும்போது குறைந்தபட்சம் அந்தந்த அரசாங்கங்கள், ஒன்றிய அரசாங்கமே இதுக்காக கொஞ்சம் முனைப்பு செய்யணும்.
பட் நாங்கள் திராவிட மாடல், நாங்கள் என்ன ஆந்திரா மாடல், நாங்கள் தெலுங்கானா மாடல்னு சொல்கிறவங்க குறைந்தபட்சம் இந்த ஆண்கள் மேலே கொஞ்சம் முதலீடு செய்கிறது அவசியம்.